அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவை ஏடு குறித்து காட்டும் உலகில் மனிதரின் ஈடுபாடு என்னும் தலைப்பில் எண் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு வரை இன்று பார்க்கலாம். மனிதர் தம் உழைப்பாலும் திறமையாலும் தங்கள் வாழ்வை வளமாக்க முனைகின்றனர். இந்த முயற்சியில் இன்று அவர்களுக்கு பேருதவியாக இருப்பவை அறிவியல், தொழில்நுட்பத்துறை போன்றவை. இவ்வாறு தங்களது வாழ்வை மேம்படுத்த மனிதர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் இறை திட்டத்திற்கு உகந்தவையே. ஏனெனில் தம் உழைப்பால் மனிதர்கள் தமக்கும் தங்களது குடும்பங்களுக்கும் உயிர் வாழ தேவையானவற்றை சம்பாதிக்கின்றனர், சமூகத்திற்கும் உதவுகின்றனர். எனவே மனிதர்கள் தம் திறமையாலும் ஆற்றல்களாலும் பெற்ற வெற்றிகளால் சமூகத்தை மட்டுமன்றி தம்மையும் நிறைவடைய செய்கின்றனர். புதியன பல கற்றுக்கொள்கின்றனர், தம் ஆற்றல்களை வளர்த்து கொள்கின்றனர், தம்மை விஞ்சியும் செல்கின்றனர். இத்தகைய ஆளுமை வளர்ச்சி அவர்கள் ஈட்டும் செல்வத்தை விட உயர்வானது. ஏனெனில் மனிதரின் மதிப்பு அவர்கள் எதை கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட எத்தகையவராக இருக்கின்றனர் என்பதிலேயே இருக்கின்றது. நீதி, சகோதரத்துவம், சமூக உறவுகளில் அதிக மனிதத்தன்மையுடன் ஈடுபாட்டுடன் வாழ வழிவகுக்கிறது. மனித சமூகத்தினுடைய அறிவியல், கலைத்துறைகள் போன்றவற்றின் தன்னாட்சி உரிமைக்கு சமயங்கள் தடையாகிவிடக் கூடாது. ஏனெனில் அவற்றுக்கே உரிய உறுதிநிலை, உண்மை, நன்மைத்தன்மை, சட்டங்கள், ஒழுங்குமுறை என்பவை உண்டு. இவை மதித்து காக்கப்பட வேண்டும். மேலும் உலகியல் துறைகளும் இறை நம்பிக்கையும் ஒரே கடவுளிடமிருந்துதான் வருகின்றன. அவற்றுக்கு உரிய முறையிலும் அறநெறி விதிகளின்படியும் நடத்தப்பட்டால் அவை இறை நம்பிக்கைக்கு ஒருபோதும் எதிராக இரா. மனித முன்னேற்றம் நன்மையானதுதான் என்றாலும் அதில் தீமையும் கலந்து விடுகிறது என்பது விவிலிய படிப்பினை மட்டுமல்ல, பல நூற்றாண்டு கால அனுபவமும் கூட. இதற்கு காரணம் விழுமியங்களின் வீழ்ச்சி, மனிதரின் ஆணவம், முறையற்ற தன்னலம் போன்றவை. இவற்றால் பல வேளைகளில் மனித குலத்தினது ஆற்றலின் வளர்ச்சி மக்கள் குலத்தையே அழிப்பதாக அச்சுறுத்துகிறது. மனித ஈடுபாடுகள் அனைத்தும் இயேசுவின் இறப்பு, உயிர்ப்பு என்னும் மறைபொருள்களில் வெளிப்பட்ட அன்பாலும் அருள் ஆற்றலாலும் தூய்மையடைய வேண்டும்.
இவ்வாறு இறைவனின் அன்பு கொடைகளாக அவற்றை மதித்து அவருக்கு நன்றி கூறி மன தாழ்மையோடும் சுதந்திரத்தோடும் அவற்றை பயன்படுத்தி கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக வாழ வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.